அனைவருக்கும் வணக்கம். எனது Divine Energy channel வந்ததுக்கு மிக்க நன்றி. ஒன்றாக இணைந்திருப்போம். என்னுடைய Divine Energy channel அறை இதோ. இதுதான் என்னுடைய சிறிய ஆலயம். நான் ஒரு இந்து. இந்த டிவைன் சேனல் எனது மிகப்பெரிய பிரார்த்தனை. தொகுத்து வைத்தது எனக்குள் இருக்கும் அந்த பக்தி. முதலில் என்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நான் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக ஜெசிகா என்ற பெயரில் ஒரு கல்வியாளராக அறிமுகப்பட்டேன். பெற்றவர்கள் காலமானார்கள். நான் விளையாட்டு வீரரும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று நைன்டீன் எயிட்டி த்ரீ தென்கிழக்கு ஆசியா விளையாட்டுகளில் பெரும் நடை போட்டிகளில் பங்கு பெற்றேன். இந்த வருடத்தில்தான் நான் பி டி உஷாவை சந்தித்தேன். முதல் முறையாக இந்தியாவின் பி டி உஷா சந்தித்த பிறகு அதன் அழகையும் வலிமையும் உணர்ந்தேன், பெருமையும் அடைந்தேன். பி டி உஷாவின் வலிமை என்னை மிகவும் ஈர்த்தது. நானும் இந்தியர்தானே. எனக்கு நெருங்கிய இந்திய நண்பர்கள் இல்லை. எனக்கு தமிழில் பேச விருப்பம் மற்றும் இந்திய பின்னணி பற்றி மேலும் தெரிந்து கொள்ள ஓர் ஆர்வம். இன்றைக்கு உங்கள் அனைவர் முன்னால் தமிழ் பேசும் வாய்ப்பும் அன்பும் எனக்கு கிடைத்துள்ளது. அதற்கு மிகவும் நன்றி.
குலமென்று பாடுவோம். ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அன்னை இதயமாக, அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம். ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
அன்பு நெஞ்சங்களே, மேலும் பல வீடியோக்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த டிவைன் எனர்ஜிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் அழுத்தவும். உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஜெசிகா. நன்றி, வணக்கம்.